இந்தியாவின் முன்னணி திரைப்பட பின்னணி பாடகி, தென்னிந்தியாவின் இசைக்குயில் என்றும் மெல்லிசை அரசி என்றும் அழைக்கப்படும் p susheela Tamil, Telugu, Malayalam, Kannada உட்பட பல இந்திய மொழிகளில் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக பல பாடல்களை பாடியுள்ளார். இவரை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். புலப்பாக்க susheela என்ற இயற்பெயர் கொண்ட p susheela அவர்கள் 1935ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதி ஆந்திர பிரதேசத்தில் விஜயநகரம் என்ற இடத்தில் தந்தை புலப்பாக்க முந்தராவ் கௌதாராம் என்பவருக்கும் தாயார் சேஷாவதாரம் என்பவருக்கும் மகளாக பிறந்தார். இவருக்கு 5 சகோதரிகளும் 3 சகோதரர்களும் உள்ளனர். இவருடைய தந்தை ஒரு வக்கீலாக பணியாற்றி வந்தார். தன்னுடைய சொந்த ஊரிலேயே பள்ளி படிப்பை முடித்த அவர் படிக்கும் பொழுதே இசையின் மீது ஏற்பட்ட ஆர்வத்தினால் ஆந்திராவில் புகழ்பெற்று விளங்கிய துவாரம் வெங்கடசாமி நாயுடுவிடம் முறையாக இசை பயின்று வந்தார். அதற்கு பிறகு சென்னை மகாராஜா இசைக்கல்லூரியில் சேர்ந்து இசைக்கல்வி பயின்ற இவர் பிறகு ஆந்திரா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து இசைத்துறையில் டிப்ளமோ முடித்தார். இளம் வயதிலேயே குறுகிய காலத்திற்குள் பாரம்பரிய இசையில் தேர்ச்சி பெற்றவராக விளங்கிய இவர் ஆரம்பத்தில் சென்னை வானொலியில் பாப்பா மலர் நிகழ்ச்சியில் பாடத் தொடங்கினார். சுசீலாவின் இசைத்திறமையை பார்த்த இயக்குனர் KS Prakash Rao தன்னுடைய பெற்ற தாய் திரைப்படத்தில் முதன் முதலாக பின்னணி குரல் பாட வைத்தார். 1953ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த திரைப்படத்தில் AM ராஜாவுடன் இணைந்து பெண்டியாலா நாகேஸ்வரராவின் இசையில் எதுக்கு அழைத்தாய் என்ற பாடலை பாடினார். பிறகு AVM ஸ்டுடியோவில் சிறிது காலம் பணியாற்றிய இவர் லட்சுமி நாராயணம் என்பவரிடமிருந்து மேலும் தமிழ் கற்றுக்கொண்டார். அதற்கு பிறகு 1955ஆம் ஆண்டு வெளிவந்த கணவனே கண்கண்ட தெய்வம் என்ற திரைப்படத்தில் இவர் பாடிய எந்தன் உள்ளம் துள்ளி விளையாடுவதும் மற்றும் உன்னை கண் தேடுதே என்ற பாடல்கள் இவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. அதே ஆண்டில் SV Prasad இயக்கத்தில் வெளிவந்த மிஸ்ஸி அம்மா திரைப்படத்தில் இவர் பாடிய 2 பாடல்கள் மேலும் புகழை பெற்று தந்தது. தாய்மொழி தெலுங்கு என்றாலும் தமிழ் கற்ற பிறகு அவர் உச்சரிப்பில் உதிர்ந்த அனைத்து பாடல்களும் கேட்பவர் மனதில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. 1955ஆம் ஆண்டுக்கு பிறகு தன்னுடைய தேன்குரலால் தமிழ் இசை நெஞ்சங்களின் மனதை உருக வைத்த இவர் தொடர்ந்து பல பாடல்களை பாடினார். 1957ஆம் ஆண்டு மோகன் ராவ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவரது கணவர் மோகன் ராவ் கடந்த 1990ஆம் ஆண்டு மரணமடைந்தார். இவருக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறார். அவரது பெயர் ஜெயகிருஷ்ணா. இவருக்கு திருமணமாகி 2 மகள்கள் உள்ளனர். கடந்த 1951ஆம் ஆண்டு தொடங்கிய பாடகி பி சுசீலாவின் இசை சேவை இன்று வரை தொடர்ந்து வருகிறது. இதுவரை 50,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார் susheela. இந்திய திரையிசையில் கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் அசைக்க முடியாத சக்தியாக விளங்கி வருகிறார் p susheela.
இவர் பாடிய பாடல்கள் காலம் கடந்து கொண்டாடப்பட்டு வருகின்றன. கடந்த 2008ஆம் ஆண்டு தன் பெயரில் ட்ரஸ்ட் ஒன்றை ஆரம்பித்த p susheela அதன் மூலம் நலிவுற்ற இசைக்கலைஞர்களுக்கு மாத உதவித்தொகை வழங்கி வருகிறார். அந்த ட்ரஸ்ட் சார்பில் சிறந்த இசைக்கலைஞர்களுக்கு விருதுகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை 5 முறை தேசிய விருதுகளை வென்றுள்ளார் p susheela. அதில் 2 விருது உயர்ந்த மனிதன் மற்றும் சவாலே சமாளி ஆகிய படங்களுக்காக இவர் வாங்கியது. இது தவிர பத்ம பூஷன் விருது, கலைமாமணி விருது என பல விருதுகளை வாங்கியுள்ளார். இசைக்குயில், இசையரசி, கான கோகிலா, கான சரஸ்வதி, கான குயில், மெல்லிசை அரசி என இவருக்கு பல்வேறு பட்டங்கள் இருக்கின்றன. தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் மட்டுமல்லாமல் துளு, படுகா, சிங்களம், ஒரியா, பஞ்சாபி போன்ற மொழிகளிலும் பல்வேறு பாடல்களை பாடியுள்ளார் p susheela. அதிக பாடல்களை பாடிய பாடகி என்கிற சாதனை படைத்து கின்னஸ் புத்தகத்திலும் இவர் இடம்பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.